தம்பி இப்படியெல்லாம் பேசுவான்னு சொல்லியிருந்தா நான் அப்படியே போயிருப்பேன்.
இப்போ ஒன்றும் மோசம் இல்லை, நீங்கள் போங்க, இந்த அம்மா பேச வச்சுக்கிறேன்.
இருந்தாலும் பசுக்கு காசு இல்லை,
அப்போ பசுக்கு பேசிட்டு போங்க.
அதுக்காக பேசணும். ஆமா, எல்லாம் ஜோரா வாடி கை தட்டுங்களேன் ப்ளீஸ், எனக்காண்டி கை தட்டுங்களேன்.
கைதட்டினா தான் தம்பிக்கு வேட்டி நிற்கும்.
ஆமாங்க. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே என்று எல்லாம் வல்ல அந்த மாரியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமும் நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகை அவர்களே, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்து கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு நண்பின் வணக்கம்.
வணக்கம். சிறப்பியா, நல்லா பேசியா.
நடுவில் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஏ
மனுஷன் மகிழ்ச்சியாக வாழ்ந்ததுக்கான பாட்டை பாடினது கருப்பு வெள்ளை காலமா கலர் வெள்ளை கோலமான்னு கேட்டிருக்கீங்க.
ஏ
நான் உங்களை பார்த்து கேட்கிறேங்க, கருப்பு வெள்ளை காலம் என்பது மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம். ஆனா கலர் வண்ண கோலம் என்பது மனிதன் அலங்கோலமா வாழ்ந்த காலங்க.
ஏ
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த காலத்தில் எல்லாமும் இருக்கிறது, ஆனா மனுஷனுக்கு நிம்மதி இருக்கா?
ஏ
ஆனா அந்த காலத்துல மனுஷன் நிம்மதியா இருந்தான், சந்தோஷமா இருந்தான், எல்லாம் இருந்தாங்க. சார் ஒண்ணு வேணாம் சார், தம்பி வந்து மதன் பேசினார்ல, இவ்வளவு தூரம் பேசினாரே, உங்களை பத்தி ஒத்த வார்த்தை பேசினாராங்க.
ஏ இல்லையே.
ஆனா உங்களை பத்தி ஒருத்தர் புகழ்ந்து பேசுனா கூட எங்க காலத்துல நாங்க பாட்டு போட்டு கொடுத்தான்.
ஆ
அடுத்தவனை புகழ்றது எங்க காலம், ஆனா அடுத்தவனை குழி தோண்டி புதைக்கிறது இந்த காலம்ங்க.
ஆ
அந்த காலத்துல உங்களுக்காக பாட்டு போட்டு கொடுத்தேன். எப்படி தெரியுமா?
ஆ
நீங்க யார் தெரியுமா? பல நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உழைப்பினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
இப்படி மனிதனை வாழ்த்தி வாழ்ந்த காலம் அந்த காலம்ங்க. ஆனா இந்த காலத்துல என்ன சார் இருக்கு சார்? ஒண்ணு இல்லைங்க. நீங்க என்ன வாத்தியான்னு அறிமுகப்படுத்தினீங்க. எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது வாத்தியார் வேலை பார்க்குறோம். எத்தனை வாத்தியார் வேலை பார்க்குறோம்?
நாற்பது வாத்தியார்.
எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க படிக்கிறாங்க. எத்தனை பசங்க படிக்கிறாங்க சார்?
தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பசங்க.
அறுபத்தி நாலு பசங்க சார்.
நாற்பது பேர் லீவு போயா.
இருந்தாலும் மொத்த பையன் அறுபத்தி நாலு பேர் தானே.
சரி,
ஆனா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்களுக்கும் நாற்பது வாத்தியார்ல எல்லா பயலுக்கும் என்னதான் பிடிக்கும்?
ஏன் உங்களை மட்டும் பிடிக்கும்?
நான் என்ன உங்களை மாதிரி அவ்வளோ பெரிய அறிவாளியா? இல்ல மதன் மாதிரி அவ்வளோ பெரிய அழகாவா இருக்கேன்? ஏன் எல்லா பயலுக்கும் என்ன பிடிக்கும்?
ஏன்
ஏன்னா எங்க பள்ளிக்கூடத்துல பாடமே நடத்தாத வாத்தியார் நான் ஒருத்தன் மட்டும்தான்.
மைக் செட்டு போட்டு சொல்றா?
நான் எங்க வேணா சொல்லுவேன்.
ஏன் ஏன்
ஏன்ப்பா நடத்த மாட்டேன்? நான் தான் எங்க பள்ளிக்கூடத்துக்கு பிடி வாத்தியார், விளையாட்டு வாத்தியார்.
ஊதி வாத்தியாராடா அந்த உர்ரி உர்ரி நடிப்பாரு.
சார் காலம் ரொம்ப மாறி போச்சு சார். நேற்று இன்னைக்கு காலையில் ஒரு பையன் லேட்டாக பள்ளிக்கூடத்துக்கு வந்தான். நான் பிடி வாத்தியாரா கேட்டு அனுப்பினா, ஏ ஏன்டா லேட்டுன்னு? லேட்டாகி போச்சு சார்ண்ணா. அதான்டா ஏன்டா லேட்டுன்னு? சார் எங்கள் தாத்தா செத்து போயிட்டார்னா. தாத்தா செத்தா ஏன்டா ஸ்கூலுக்கு வந்தேனே? வராட்டி தான் பிடி சார் நீங்கள் அடிக்கிறீங்க, கிளாஸ் வாத்தியார் அடிக்கிறாரு, ஹெட் மாஸ்டர் அடிக்கிறாரு, எல்லாம் சேர்ந்து போட்டு அடிக்கிறீங்களா? இப்போ எங்கள் ஹெட் மாஸ்டர் சார் இந்த மகேஷ் போய் வந்திருக்கான் சார், அவங்க தாத்தா செத்து போயிட்டாருண்ணே. எங்கள் ஹெட் மாஸ்டர் மகேஷா? ஆமாம் சார். ஏன்னா உடனே அவனை வீட்டுக்கு அனுப்புனாரு. ஏன்னு கேட்டா மகேஷ் தாத்தா தான் எங்க ஸ்கூலுக்கு கெமிஸ்ட் லேப் கட்டி கொடுத்தாரு. போயிட்டாங்க. நாலு மணிக்கு எங்க ஹெட் மாஸ்டர் யோ பீட்டிங்க வாங்கினாரு. போய் என்ன சார்னு நூறுரூவா காசை கொடுத்து மாலை கட்டி கொண்ட மகேஷ் தாத்தால போட சொன்னாருங்க. மாலையை கட்டிட்டு போறேன், ஊரே அமைதியா இருக்கு. அங்க பார்த்தா உங்களை மாதிரி ஒரு பெரிய மனுஷன் வந்தார்.
ஏய் பெரிய மனுஷன் பேச என்னைய மாதிரி பெரிய மனுஷன் இருக்கியா பேச.
அவரு உங்களை மாதிரி பெரிய மனுஷன். அவர்கிட்ட ஏங்க இந்த மகேஷ் விடுங்க, தான் தான் மகேஷ் சொன்னாருங்க. அங்க போனா ஒரு ஐயா வெத்தில அடிச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு எங்க மகேஷ் தாத்தா விடு, இதான் மகேஷ் தாத்தா வீடு. மகேஷ் தாத்தா, நான் தான் மகேஷ் தாத்தா. யோ உன் பேராண்டி என்ன காரியம் பண்ணான் தெரியுமா? என்ன சார் பண்ணா? எங்க தாத்தா செத்து போயிட்டு லீவ் விட்டு வந்தாங்கிறேன். அதுக்கு மகேஷ் தாத்தா சொல்றாரு, அப்படியா சொன்ன களவாணி பைய இங்க வந்து என்ன சொன்னான் தெரியுமா? பள்ளிக்கூடத்தில் பிடி வாத்தியார் செத்து போயிட்டார், பள்ளிக்கூடத்தில் லீவ் விட்டாங்கன்ட்டான்.
நீ எத்தனை நாள் அவனை லேட்டா வந்த என்ன அடிச்சியோ அதுக்கு தான் உனக்கு காரியம் பண்ணியிருக்கான் அவன்.
சார் இதான் சார் கலர் வண்ண காலம் செய்கிற கோலம். ஆனால் கருப்பு வெள்ளை காலத்தை போட்டு போட்டு கொடுத்தான் சார். எப்படி சொன்னா, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அதுல ஒரு வரி சொல்லுவான் சார், என்ன சொல்லுவான்? தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்தியாகணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நடுவர்களே, இதெல்லாம் பாட்டு இல்லைங்க, இந்த சமூகத்துக்கு சொல்லப்பட்ட பாடம். ஆனா இன்னைக்கு
உண்மை. அந்த காலத்துல வாத்தியார் வர்றாருன்னா பய சந்தில பூந்து ஓடனான். இப்ப நாலு பையன் சேர்ந்து வர்றான்னா வாத்தியார் சந்தில பூந்து ஓடுறாரு.
ஆமாங்க, ஏன்?
எவன் கண்ணுலையும் மாட்டிடக்கூடாது, எப்ப ஏழரை கூட்டுவான்னு தெரியல. ஒரு காலத்துல ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி உளுந்து கிடந்தான்னா போய் தண்ணி தெளிச்சான், சோடா கொடுத்தான், தண்ணி கொடுத்தான்.
ஆமா,
இப்போ எவனா ஆக்சிடென்ட் ஆகி கொடுத்தா செல்போனில் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்பொழுது மேம்பாலத்தில் இழுத்து கொண்டு இருக்கணும், செல்ஃபி எடுத்து கொண்டு இருக்கிறேன். இதை ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றான், முப்பது பேர் லைக்கு போடுறான். நம்ம எப்படி உருப்புடுறது? அன்னைக்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து கிடந்தா தூக்கணும். நேற்று ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நடக்குது, ஒருத்தன் பைக்கில் போடுறவன் கேட்குறான், பைக்கை ஓட்டிட்டு எத்தனை பேர் செத்தான்? ஒரு ஆள். ஒரு ஆளுக்காண்டா அவ்வளோ விட்டான். அன்னைக்கெல்லாம் விட்டார் சாண்டா, பன்னெண்டு பேர் ஒரே இடத்துல செத்தான்டா. செத்தா அப்படி சாகணும்டாங்கிறான். ஆ,
சார், ஸ்கூட்டியில போகும்போது பொம்பளை பிள்ளைங்க துப்பட்டா மாட்டிக்கிச்சுன்னா ஹெல்ப் பண்றது யாரு?
அது உண்மை. இந்த பொம்பளை புள்ள பைக்கு ஸ்கூட்டி ஓட்டிட்டு போய் உழுவட்டும் ஊரே ஓடி போய் தூக்குறான். அச்சோ யார் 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 ஐயோ ஐயோ விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்றான். ஆம்பளை போய் விழுகட்டும், குடியார் பையன் குடியார் பையன் குளிச்சுட்டு விழுகுறான் பாரு அப்படிங்கிறான். பொம்பளை பிள்ளை சைடு ஸ்டாண்டு எடுக்காம ஸ்கூட்டி ஓடட்டும், முப்பது பேர் பின்னாடி போகிறான். Madam madam stand, madam madam stand, madam madam side stand.
இவ்வளவு
இதான் நம்ம சைடு ஸ்டாண்ட் எடுக்காம போயிட்டு விழுவான் பாரு விழுவான் பாரு பாரு டொப்புன்னு விழுவான்டா அப்படிங்கிறான்.
சார். இதுக்கெல்லாம் என்ன இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்?
இது என்ன உலகம்? என்ன காரணம்? ஸ்கூட்டி தான் காரணம்.
இந்த ஒரு பொம்பளை புள்ள சார், ஸ்கூட்டி காரணம் இல்லை சார், ஸ்கூட்டி ஓட்டுற பொம்பளை புள்ள பாடுது சார். ஒரு பொம்பளை புள்ள என்ன பாடலாம்? ஒரு காலத்துல கண்ணியம் இருந்தது, நாகரிகம் இருந்தது, ஒழுக்கம் இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த கலர் பண்ண காலத்துல ஒரு பொம்பளை புள்ள பாடுறா, ஆளான நாள் முதல்ல யாருக்கு நினைச்சதில்லை மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன், வேண்டான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாயா மெல்லுறீங்களே, அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே, அட ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே.
உன்னை நான் கட்டிக்கொள்ள நினைச்சதில்ல வேணான்னு சொல்லுறீங்களே, உன்னை வெறுவாய மெல்லுறீங்களே.
ஏங்க இந்த பாட்டு நல்ல பாட்டு, வக்காலத்து வாங்க ரெண்டு லேடிஸ் கிளம்பி வரலாமா சார்?
ஆ
சார் ஒரு காலத்துல குடும்ப உறவு இருந்து சார் அந்த காலத்துல.
ஆ
சார் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, என் தம்பி மட்டும் உங்கள்கிட்ட அவ்வளவு கேள்வி கேட்டாரு.
ஆ
நான் இந்த அறிவு சார்ந்த மக்கள் சார் நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேளியா?
சார் இந்த உலகத்தின் சிறந்த நண்பர்கள் யார் சார்?
உலகத்தில் சிறந்த நண்பர்கள் நானும் Manjunathan.
சார் அதை விட சிறந்த நண்பர்கள்
நானும் இந்த இருக்காம்பார் இவனும்.
சார், அதை விட சிறந்த நண்பர்கள்
நானும் எங்க செல்வானன்.
சார். நீங்க எல்லாம் நண்பர்கள் சார். ஆனா அந்த உலகத்தின் சிறந்த நண்பர்கள் யாருன்னு சொன்னா என் தாய் தமிழ் உறவுகள் ஒட்டுமொத்த பேர் கைதட்டாங்க தெரியுமா?
எது
இந்த உலகத்தின் சிறந்த நண்பர்கள் நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தான் சார் உலகத்திலே சிறந்த நண்பர்கள்.
எப்படி சொல்றீங்க?
ஏன் தெரியுமா? எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே பார்க்கும், மூணு நாளும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும், திறந்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே திறக்கும், அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும், சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே சிரிக்கும்.
ஆ
இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்யற இந்த ரெண்டு கண்ணும் நம்ம கௌதமி அக்கா மாதிரி ஒரு அழகான பொம்பளை புள்ளைய பார்த்தா அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் டபக்குன்னு அடிக்கும்.
ஆமாடா, நீ இவ்வளவு சொல்ற இல்லை, ரெண்டு கண்ணும் ஒன்றாவே தான் பார்க்கும், ரெண்டு கண்ணும் ஒன்றாவே தான் சிரிக்கும், ரெண்டு கண்ணும் ஒன்றாவே தான் அழுகும்.
பார்க்கும். ஆமா ஆமா.
ஆனால் எப்போ பிரியும் தெரியுமா?
எப்ப பிரியும்?
நீ டாக்டர்கிட்ட போய் கண் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ரெண்டு கண்ணையும் ஒன்றா பண்ண மாட்டார். ஒன்றை பண்ணிவிட்டு ஒரு மாதம் சென்று தான் இன்னொன்று பண்ணுவார். ஏன்னா அது ஏன் காரணம்?
ஏன் காரணம்?
இந்த பொம்பளை பிள்ளையில அப்படி அடித்ததுனால தான் ஒன்று ஒன்றா பிள்ளை.
அடிச்சதான் காரணம் சார். ஒண்ணு இல்லைங்க, ஒரு காலத்துலங்க குடும்ப உறவு ஒன் இப்ப ஒன்னா இருக்க குடும்பத்தை ஒரு பொண்ணு பிரிச்சு போறாங்களே, ஒன்னா இருக்கிற குடும்ப உறவுகளை ஒரு பொண்ணு பிரிச்சு போறாங்களே.
ஏ
ஒண்ணு வேணாம். இப்ப எங்க வீட்டுல சார் நாங்க அண்ணன் தம்பி நாலு பேர்.
ஏ ஓ
எங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணா எங்க அண்ணன் முன்னாடி வந்தா குடும்பத்தை ரெண்டா பிரிச்சா, அதுக்கடுத்து கல்யாணம் பண்ணா குடும்பத்தை மூணா பிரிச்சா, அதுக்கடுத்து கல்யாணம் பண்ண குடும்பம் நாளா போச்சு சார்.
ஆ
நான் தான் சார் கடைசி தம்பி. எனக்கு கல்யாணம் பண்ணோம், நாங்க நாலு பேரும் நாலு பக்கம் போயிட்டோம். என்னை பெத்த எங்க ஆத்தாலும் அப்பன் நடுத்தருக்கு போயிட்டாங்களே. இன்னைக்கு ஒரு காலத்துல குடும்பங்கிற அமைப்பு இல்லையா? ஆனா குடும்பத்தை பத்தி அன்னைக்கு கண்ணதாசன் சொன்னாருங்க, உலகத்தில் அண்ணன் தம்பி பிறந்தோம், இன்னொரு வாட்டி பிறக்க வாழ போறோம், அதுக்குள்ள ஏன்டா இப்படி பிரிஞ்சு போறங்கிறத அன்னைக்கே சொன்னான்.
ஆஹா
எப்படி சொன்னான் தெரியுமா?
ஆ
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோசாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்த பின் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்டம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
இப்படி ஒண்ணுக்குள் ஒன்னாக குடும்ப உறவு இருக்கிற மாதிரி குடும்பத்தை பத்தி பாட்டு போட்டது அந்த காலம் சார். ஆனா இன்னைக்கு நான் ஒண்ணு வேணா, குடும்பத்துல கணவன் மனைவி உறவு இன்னைக்கு சரியா இருக்கா? அந்த காலத்துல கணவன் சொன்ன பேச்ச மனைவி கேட்டா, மனைவி பேச்ச கணவன் கேட்டான், குடும்ப அமைப்பு இருந்ததுங்க. ஆனா என்னைக்கு இந்த கலர் வண்ண கோலம் வந்துச்சோ குடும்பம் பிரிஞ்சு போச்சு சார். ஒண்ணு இல்லைங்க. இப்போ திடீர்னு பார்த்தா என் பொண்டாட்டிக்கு முடியல. நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி.
தம்பி, இதில் கூட்டணி சேரக்கூடாது. உனக்கு தனி பொண்டாட்டி, எனக்கு தனி பொண்டாட்டி. நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது.
இது நம்ம பட்டிமன்றம், இது நம்ம மஞ்சண்ணா, இது நம்ம செல்வராசன்னா, இதெல்லாம் நம்ம வீட்டுன்னு சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆ
ஏன் பொண்டாட்டியை நம்ம பொண்டாட்டி சொல்லும்?
ஆ நல்ல யோசனை. எத்தனை புத்தகம் எழுதியிருக்க?
அஞ்சு புத்தம்
எப்படி விற்கும்? நீனே எழுதி வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
விற்கவே இல்லை. அதான் ஒன்று கூட விற்கலையே, காசு வட்டிக்கு நட்டம், வட்டியும் போச்சு முதலும் போச்சு.
நீ தான் பலாப்பழத்தை பூரி எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கியே,
ரொம்ப சிரிச்சா வேட்டியை வந்து போயிடும்
எங்கே மிஞ்ச? ஆ
சார். திடீர்னு பார்த்தா பொண்டாட்டிக்கு முடியல சார். இப்போ தெரிஞ்சுங்க, இப்போ பொண்டாட்டி கூட தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஆ
ஒன்று தெரிஞ்சுங்க, அந்த காலத்துலங்க பொண்டாட்டிக்கு முடியாட்டி போய் மெடிக்கலில் பத்து ரூபா காசு கொடுத்து ஒரு செட்டு மாத்திரை வாங்கி முடிச்சிடுறேன் கொடுத்துட்லாங்க.
ஆ
ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டிக்கு முடியாட்டி எங்கேயாவது கந்து வட்டிக்காவது காசு வாங்கி அதை கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொடுக்கணும். பார்த்தா பொண்டாட்டிக்கு முடியலையா, ஒருத்தட்ட ஐயாயிரம் காசு வாங்கி காசை கூட்டிட்டு பொண்டாட்டி கூட்டி தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டல் போயாச்சு.
ஆ
அங்கே போய் பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், அந்த டெஸ்ட், இந்த டெஸ்ட், எல்லா டெஸ்ட்டும் எடுத்து முடிச்சுட்டு தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டைக்கு வரணும்.
ஆ தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டைக்கு வரணும்.
எங்கேருந்து வரணும்? புதுக்கோட்டைக்கு வரணும். தஞ்சாவூரில் புது பஸ் ஸ்டாண்டில் இங்கே நிற்கிறேன் நான். இங்கே இல்லை, தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டில் பக்கத்துலேயும் பொண்டாட்டி நிற்கிறான்.
ஆ
என் கெட்ட காலம் பாருங்க, அந்த நேரம் பார்த்து என் கூட படித்த புள்ள ஒருத்தி வந்தா.
ஆ
வந்து சும்மா வரக்கூடாது, என்ன ஜெய்சங்கர் என்ன இங்கே நிற்கிறேன்னா? நான் சொன்னேன், அப்போ எனக்கு பாதி உயிர் போச்சு. ஏன் பக்கத்தில் என் பொண்டாட்டி நிற்கிறா.
போ பக் ஆ
நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைப்பா, பொண்டாட்டிக்கு முடியல, ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்தோம், எல்லா டெஸ்ட்டும் முடிச்சாச்சு, புதுக்கோட்டை போகணும், பஸ்ஸுக்கு நிற்கிற பேசிக்கிட்டு இருக்குங்க. இந்த நேரம் பார்த்தா அவ போனே பஸ் வந்துருச்சு. அவ சும்மா வரல, அவ பெத்த ரெண்டு புள்ளை வர கூட்டி வந்தா. அவ பசியேறி போனா பாருங்க, போன மறு செகண்டே என் பொண்டாட்டி கேட்டா, ஆமா அது யாருன்னா? ஏப்பா என் கூட படித்த புள்ளதாப்பான்னு. அவ புருஷன் எங்கே இருக்கான்னு கேட்டேன். அவங்க புருஷன் வெளிநாட்டில் இருக்கான், அதான் சொல்லிட்டேங்க. ஆமா அந்த ரெண்டு புள்ள யாரு பெத்த புள்ளன்னா?
ஆ
ஏண்டி அவ பெத்த புள்ள தாண்டின்னு. அந்த ரெண்டாவது பையன் அதுவும் அவ பெத்த புள்ள தாண்டிங்கிறேன். அதுக்கு என் பொண்டாட்டி கேட்குறா, அந்த ரெண்டாவது பையன் ஒன்ன மாதிரியே இருக்கான் அப்படிங்கிறாங்க.
ச்சே! இப்படியா சொன்னான்?
ஆமா சார்.
முறைப்படி முத பிள்ளையில உன் சாயலில் இருக்கணும். ஏன் ரெண்டாவது பிள்ளையை சந்தேகப்பட்டிருக்கான்னா, நீ பிடி வாத்தியார் விசில் வச்சு ஊதிக்கி இருந்திருப்பான், அதான் உன்னையும் சந்தேகப்பட்டிருக்கான்.
சார் தஞ்சாவூர் வந்து புதுக்கோட்டை ரெண்டா பையன் ஓமா இருக்கான், ரெண்டா பையன் ஓமா இருக்கான்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி இந்த காலத்துல இருக்கு. ஆனால் அந்த காலத்தில் சார் அறிவியல் ஆய்வு சொல்லுது சார், ஆயிரம் கட்டரும்பட விஷம் வந்து ஒரு பூரானுக்கு இருக்கான், ஆயிரம் பூரானோட விஷம் வந்து ஒரு தேளுக்கு இருக்கான், ஆயிரம் தேளோட விஷம் வந்து ஒரு நல்ல பாம்புக்கு இருக்கான், ஆயிரம் நல்ல பாம்போட விஷம் ஒரு பொண்டாட்டி நாக்குல இருக்கான்.
ஆ
இதான் சொல்லுங்க,
இல்லை இல்லை நீங்கள்
இதான் சொல்லுங்க.
இல்லை விஷம் நாக்கில் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கிறதான் எனக்கு.
இதுக்கு அன்னைக்கு பாட்டு போட்டு கொடுத்தா சார் மதகா சொன்னா சார், கொள்ளும் பாம்பின் கொழும் விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான், குள்ள நரி போல் தந்திரத்தால் குடிய கெடுக்க புரிந்து கொண்டான், வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான், வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
ம்
ஒரு மனிதன் கூட எப்படி வாழணுங்கிறத அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தான். ஆனால் இந்த காலத்தில் ஒன்றுமே சொல்லிக்க தரங்க. ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் மக்கள் மகிழ்ச்சியாகவும் நல்லா வாழ்கிறதுக்கு நல்ல பண்பான பாடல்களை சொல்லிக் கொடுத்தது கருப்பு வெள்ளை காலமே, கருப்பு வெள்ளை காலமே என்ற நல்ல தீர்ப்பைத்தான் தர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன். கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட, கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தையை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தும்படி விட்டு விடாதீர்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. இப்பொழுது பட்டிமன்ற நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு. பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர், பாசத்துக்குரிய அருமை சகோதரி திருவண்ணாமலை அஞ்சலி மதன்.